ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம பதிவு எதை பற்றினதுன்னா, நிறைய பேர்த்துக்கு பணம், காசு, நகை இதெல்லாம் வந்துட்டு எந்த சாமிகிட்ட வேண்டுனா கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இன்னும் சில பேருக்கு மனசில் எப்படி இருக்குன்னா, எப்போ தான் நம்ம கஷ்டம் போகும், ஓடி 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 டயர்ட் ஆகிட்டோம், வருஷம் போயிட்டே இருக்குது, வயசு போயிட்டே இருக்குது, ஐயோ எப்போ தான் நம்ம முன்னுக்கு வருவோன்னு தெரியலையே, பத்தாவதுக்கு இவங்கெல்லாம் நம்மளை அவமானப்படுத்தியிருக்காங்களே, இவங்க முன்னாடிலாம் நம்ம எப்போ வாழ்ந்து காமிக்கிறது அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே எல்லாருக்குமே வந்துட்டு இந்த எப்போ எப்போ நடக்கும், நடந்துருமா, எப்போ தான் கிளியர் ஆகுங்கிற ஒரு டவுட் வந்துட்டு நம்ம எல்லாத்துக்குமே இருந்துகிட்ருக்கோம். இந்த எப்போ எப்போன்ற கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு மனக்குழப்பம் வந்து அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு நம்ம என்ன தான் அவங்க மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமாக அட்வைஸ் பண்ணுவாங்க, நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் தனக்குன்னு வரும்போது ஒரு மனக்குழப்பம் அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்த வெளியில் சொல்லாமையே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்குமே இந்த மாதிரி ஒரு டிப்ரெஷன், இந்த மாதிரியான ஒரு மனக்குழப்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் காரணம் என்னென்னா, எப்போ நம்ம முன்னுக்கு வருவோம், பணம் காசு நம்மளும் நல்லா சம்பாரிச்சு நாலு பேர் மதிக்கிற மாதிரி நம்ம எப்போ வாழுவோம், இப்படியே நம்ம வாழ்க்கை ஓடிருமா அப்படிங்கிற ஒரு பயம், பதட்டம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி மனக்குழப்பங்கள், பணப்பிரச்சனை, நகை பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உங்கள் மனசில் எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் அனைத்தையுமே சரி செய்யக்கூடிய சக்தி வந்துட்டு ஒரு அன்னைக்கு வந்து இருக்குது. அந்த அன்னையை இந்த சனிக்கிழமை நாள் அன்னைக்கு நம்ம கும்பிட்றது அப்படிங்கிறது நம்ம லைஃப்பை வேறு லெவலில் கொண்டு போய் விடும். அதாவது அவங்களோட ப மகத்துவம் எப்படின்னா, ஒருத்தவங்க குப்பையில் இருக்கிறவங்கள கூட கோபுரத்தில் கொண்டு போய் வைக்கக்கூடிய சக்தி வந்துட்டு அந்த அன்னைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த அன்னை தான் அவங்க. யார் இந்த அன்னை? இவங்களை கும்பிட்டா நமக்கு அவ்வளோ செல்வாக்கு வருமா, அவ்வளோ சக்தி கிடைக்குமா, நம்மளும் ஒரு சூப்பரான இடத்துக்கு போவோமானா கண்டிப்பாக போவீங்க. ஏன்னா நம்மளோட நிறைய சித்தர்கள் குறிப்பில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா இந்தந்த விஷயத்துக்கு இந்தந்த நேரத்தில் இவங்களை வணங்கும் போது நிறைய ஒரு பவர் வந்து ஒர்க் அவுட் ஆகும், நிறைய நம்ம கேட்குற விஷயங்கள் நடக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எப்போயாவது செய்யறதுக்கு டைம் கிடைச்சாலும் கூட கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு பாருங்கள். பத்மாவதி தாயார்னு சொல்லுவாங்க இவங்களை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரி போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சு, பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு வாட்டியாச்சும் நம்ம போயிட்டு வரவங்க இருப்பாங்க. எப்படியாவது போயிடணும், அங்கே போயிட்டு வந்தால் ஒரு திருப்பம் கிடைக்குங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சிட்ருப்போம். ஏன்னா அங்கே ஒரு மகத்துவம் இருக்குது. இங்கேருந்து அங்கே போய் அவரை கும்பிட்டு வரதுலேயே ஒரு நிறைய நல்ல பாசிட்டிவான சைன்லாம் நடக்கும், நிறைய விஷயங்கள் நடக்குன்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்பேற்பட்ட ஏழுமலையானுடைய மனைவி தான் இந்த பத்மாவதி தாயார். இவங்களுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, அலமேலு மங்கான்னு சொல்லுவாங்க. நீங்கள் திருப்பதி போனால் அலமேலு மங்காபுரத்துக்கு போயிட்டு வராமல் இருக்க மாட்டீங்க. அந்த அலமேலு மங்காபுரத்தில் இருக்க அந்த அன்னை தான் இந்த பத்மாவதி தாயார். ஸோ அப்பேற்பட்ட இந்த பத்மாவதி தாயாரை நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணும்போது, ஏன்னா சனிக்கிழமைங்கிறது பெருமாளுக்கு உகந்த நாள், அதே நாள் அன்னைக்கு இந்த பத்மாவதி தாயாரையும் நம்ம கும்பிடும்போது நீங்கள் எந்த விஷயத்த கேட்குறீங்களோ அந்த விஷயம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க, ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, பணம் காசு செல்வாக்குன்னு நானும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த நியாயமான கோரிக்கைகள்லாம் அவங்க காலடியில் வைக்கும் போது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
இந்த பத்மாவதி தாயாருக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நமக்கு எப்பெல்லாம் தீர்க்க முடியாத ஒரு கஷ்டம் வருதோ, அதுவும் பர்டிகுலராக எனக்கு பணம் காசு மட்டும் இருந்தால் போதும், என்கிட்ட இருக்க நகை நட்டு மட்டும் என்கிட்ட பத்திரமா இருந்தால் போதும், நான் சேர்த்து வச்ச அந்த பொருள் வந்து என்கிட்ட நிரந்தரமாக இருந்தால் போதும், இருக்கிறது இருந்தால் போதும்லாம் நினைப்பீங்க இல்லையா? அவங்களுக்கும் பலன் கொடுக்கும், இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய சக்தியும் இவங்களுக்கு இருக்குது. நல்லா செல்வாக்காக இருந்து அது எல்லாத்தையும் நான் விட்டுட்டேங்க, பொழைக்க தெரியாமல் பொழைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அவங்களெல்லாம் திருப்பி கொண்டு வரக்கூடிய சக்தி கூட பத்மாவதி தாயாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது கண்டிப்பாக இருந்தால் தானே நம்ம லைஃப்லேயும் கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம போக முடியும். அதுதானே எல்லாத்துக்குமே இன்றைக்கி அஸ்திவாரமாக இருக்குது. அப்பேற்பட்ட பணம் காசு நகையெல்லாம் நமக்கு வேணும், அந்த வாழ்க்கையை நம்ம வாழணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த அன்னையை கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் வழிபாடு பண்ணி பாருங்கள். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் அது. ஓம் ஹ்ரீம் பத்மாவதியே வஷட். இந்த மந்திரத்தை ஒரு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கும், சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லைன்னா ஈவினிங் நீங்கள் விளக்கு வைக்கும் போது பண்ணுறதுனாலும் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அன்றைய நாள் முடியறக்குள்ளையாச்சு பத்மாவதி தாயாரை நினச்சி ஒரு தீபம் வச்சு, நீங்கள் அவங்களுக்குன்னு தனி தீபம் வைக்கணுங்கிறதுல காமாட்சி அம்மன் தீபம் இருக்கு இல்லையா, அதுவே நமக்கு போதுமானது. அந்த தீபத்தை வச்சு ஒரு வெற்றிலையில் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லலாம். இன்னொரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்ன, தாமரை பூவில் வீற்றிருக்கக்கூடியவள் பத்மாவதி தாயார். ஸோ தாமரை பூவிலிருந்து தான் அவங்களோட அவதாரமே இருந்துச்சு. தாமரை பூவில் பிறந்ததால தான் அவங்களுக்கு பத்மாவதினே பேர் வந்துச்சு. இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அப்பேற்பட்ட அந்த பத்மாவதி தாயாரை நீங்கள் தாமரை வாங்கி அந்த தாமரையில் வந்து இந்த அர்ச்சனையை பண்ணி, இந்த மந்திரத்தம் இருக்கு இல்லைங்களா, இந்த மந்திரத்தை தாமரை பூவில் நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி சொல்லும் போது பணம் நீங்கள் நில்லுனாலும் நிற்காதாமாங்க, அப்படி கொட்டு கொட்டுன்னு கொட்டும். உங்களை தேடி தேடி செல்வமும் செல்வாக்கும் தேடி தேடி வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அத்தனை ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா வந்து இதை சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமை மட்டும்தான் கும்பிடணுமான்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை கும்பிட்றதுங்கிறது பத்மாவதி தாயாருக்கு உகந்த ஒரு நாளுங்கிறதுனால அன்னைக்கு வந்து கும்பிட்றது ஒரு நல்ல விஷயம். அந்த நாளை விட்டவங்க நீங்கள் அமாவாசை பௌர்ணமியில கூட கும்பிடலாம். சில பேர் வெளியே ஒரு பணம் காசு எங்களோட தங்கியிருக்கு, வெளில கொடுத்துருக்கேன், அந்த காசுலாம் திரும்பி வருமா, அப்போ அதுக்கு கூட நான் இவங்களை கும்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் கும்பிடலாம். உங்களோட பணம் காசு உங்ககிட்டே இருக்கணும்னு நினச்சி கூட நீங்கள் கும்பிடலாம். அப்படி கும்பிடணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் டெய்லி கூட இந்த வழிபாடு பண்ணலாம். நீங்கள் எப்போ சுவாமிக்கு தீபம் வச்சு வழிபடுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் பத்மாவதி தாயாரையும் நினச்சி இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை ஜஸ்ட்டு சொன்னாலே போதுங்க. நீங்கள் உங்கள் பணம் காசு நகை உங்களை விட்டு போகாது. நீங்களே வெளியே போகணும்னு நினச்சாலும் அது போவே போகாது. உங்ககிட்டயே அந்த பணம் காசு அப்படியே நிற்குமா. அந்த அளவுக்கு மகத்துவம் பொருந்திய வழிபாடு தான் இது. ஸோ இந்த டெக்னிக்கே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் காசு, உங்கள் பணம், உங்கள் நகை உங்களை தேடி தேடி வரும், உங்ககிட்டயே இருக்கும். கண்டிப்பாக இந்த வழிபாடு வந்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு என்ன முறை, நம்ம எப்படி இருந்தாலும் இந்த பூஜையை வந்து செய்யலாமா, பத்மாவதி தாயாரை எந்த சுச்சுவேஷனில் கூட வணங்கலாமா அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக இவங்களை வணங்கும் போது நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமாக பீரியட்ஸ் இல்லாமல் தான் பண்ணணும். என்னங்கிறது நீங்கள் இவங்க வணங்கும் போது உங்களுக்கு தொடர்ந்து செய்யும் போது அவங்களோட பவர் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அதாவது ஐந்துலேருந்து ஒன்பது வாரங்களுக்குள்ளே நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்டாலும் நான் செஞ்சு கொடுப்பாங்களாம். ஏன்னா பணம் நகை சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லாமல் வேறு ஏதாவது விஷயத்துக்கு கூட நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை ஒரு நாள் மட்டுமாச்சும் நான் வழிபாடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை கூட காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ ஏதாவது ஒரு நேரம் நீங்கள் வழிபாடு நீங்கள் செய்யலாம். சரிங்களா? நீங்கள் கேலண்டரில் யமகண்டம் எப்போ வருது அப்படிங்கிற டைம் மட்டும் பார்த்துக்கோங்க. யமகண்டம் இல்லாத நேரத்தில் நம்ம வழிபாடுங்கிறது பண்ணணும். எப்போவுமே கடவுளுக்கு அப்படி தான் நம்ம செய்யணும். அது மட்டும் நீங்கள் கேலண்டரில் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்படி ஐந்துலேருந்து ஒன்பது வாரங்களுக்குள்ளே நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்டாலும் வழிபாடு பண்ணது கண்டிப்பாக பலன் கொடுக்கும். சில பேர் ஐந்துலேருந்து ஒன்பது நாட்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணுறவங்க ஐந்துலேருந்து ஒன்பது நாட்கள் வழிபாடு பண்ணும்போது அந்த நாட்கள் முடியறக்குள்ள கூட நீங்கள் ஏதாவது பணம் விஷயம் கேட்டிருப்பீங்க. ஒரு சிட்டு விழணும்னு கூட, எனக்கு வந்து இந்த மாதம் அந்த சிட்டு விழணும், விழுந்தால் எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், இல்லைன்னா எங்கள் தூரத்து சொந்தக்காரங்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன் அவங்களாச்சும் திருப்பி கொடுத்தா ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வழிபாடு ரொம்பவுமே கை கொடுக்குங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த அன்னையை வழிபடும் போது பணம் நகை சேர்ந்துட்டே இருக்குமாமா. உங்களை சுற்றி சுற்றி அந்த பணம் செல்வாக்குங்கிறது வந்துட்டே இருக்கும். அதிகமாக யாரெல்லாம் வந்து இவங்களை கும்பிடுவாங்கன்னா பெரிய பெரிய தொழிலில் இருக்கிறவங்க, தொழில் அதிபர்கள், தாராளமாக வந்து பணம் புழங்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து அடிக்கடி திருப்பதி போயிட்டு இவங்களையும் போய் கும்பிட்டு வர்றதுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால தான் திருப்பதி போனால் மறக்காமல் அலமேலு மங்காவை போய் கும்பிட்டு வாங்க, அலமேலு மங்காபுரம் போயிட்டு தான் வரணும் அப்படிங்கிறது சில பேர் ரூலாகவும் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். திருப்பதி ஏழுமலையான் கிட்ட போனால் நமக்கு செல்வாக்கு உயருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கையோடு இவங்களையும் சேர்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது அந்த செல்வாக்கு நம்மக்கிட்ட நிரந்தரமாக இருக்கும். எந்த சூழ்நிலையும் உங்களை கீழே இறக்கி விட்டு அது பார்க்காது அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அலமேலு மங்காவை கும்பிடணும், பத்மாவதி தாயாரை கும்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வழிபாடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.